நீ வா, நான் அம்மா உன்னை நல்லா பார்த்து நான் சொல்றதை கேளுமா. நீ கோவம்லாம் படாதம்மா. நான் அம்மா தெரியாம இருந்துட்டேன், அப்பாவுக்கு தெரியாம. நீ வாமா.
இரு,
அம்மா அம்மா, நீ உன் கொடுமையை பார்த்தாலே எனக்கு தாங்க முடியல. நீ வா லலிதா, நல்லா இருப்ப.
எங்கடாவது போய்க்கிறேம்மா.
தெரியாம போயிருமா, உனக்கு முடியாம வரப்போகுது லலிதா.
நான் ஆளை விடுங்கம்மா, தயவு செஞ்சு என்னை கிளம்புங்கம்மா.
இப்படிலாம் இருக்கக்கூடாது.
நான் ஆளை விடுங்கம்மா.
பிள்ளைக்கு எதுனாலும் சேதாரம் வந்துடும்.
நான் நாளைக்கு நான் எங்கடாவது போய்க்கிறேம்மா. கத்திருக்கேன் எனக்கு பகிர் வேற இருக்கு. கிளம்புங்கம்மா. நான் சும்மா நான் அக்கறான்னு கிடக்கேன். எனக்கு யாரும் இந்த ப்ளீஸ்மா.
ஏன் சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாத. நான் என்ன சொல்றேன், நீ கேட்குறியா லலிதா?
என்ன எங்க வர சொல்லுங்க.
நான் கூப்பிடுறேன்ல, நான் அம்மா கூப்பிட தானே செய்கிறேன். எனக்கு எவ்வளோ வேதனையா இருக்கு தெரியுமா நீ இப்படிலாம் வந்து கிடக்குறது.
பத்து மாசமா கிடந்தீங்க ஜாலியா.
பத்து மாதம் விட்டுனா நீ வந்ததுனால நான் விட்டுட்டேன், அப்பா என்னை விடலை.
சொல்லுங்க பாப்பா.
இப்போ நான் நேற்று ஃபோனில் பேசுனது எனக்கு சங்கட்டமாக இருக்குது.
இந்த கிடக்கு எந்திரிக்க முடியல.
நீ என்னண்டா இப்போ கிளம்பு கிளம்புனே சொல்கிற, நீ இப்படி நட்டாந்தரத்தில் உட்காந்துருக்கையில.
வேற என்ன செய்ய? இந்த எந்திரிக்க முடியல, என்னன்னு கூட நாதி இல்லாம இந்த கிடக்கு.
ஆ நாதி இல்லாம நீ வந்ததுக்கு நீ கிடக்கத்தே வேணாம். அதுக்கு நான் என்ன செய்யட்டேன்?
இந்த கால் வலியா இந்த கை வலியா கிடக்கு. இந்த எந்திரிக்க முடியல.
இல்லை நான் என்ன செய்யட்டேன்?
என்ன செய்ய? என் தலைவலியை பார்த்தியா?
நான் பட்ட தீவனே நீனும் படுற. உனக்கு நாள் நான் இருக்கிறேன், எனக்கு ஆளே இல்லாமல் இருந்துச்சு.
எனக்கு அதே மாதிரி எனக்கு ஆள் இல்லையே, உனக்காச்சும் ஆள் இருக்கு.
அதை நினச்சி தானே நான் வாரேன். நீ வாரையா லலிதா? நீ வாரையா?
எனக்கு அது தானு இல்லைன்னா இந்த ஒரு ஆள் கிடக்கு.
நான் அம்மா கூப்பிடுறேனே, நீ வாரையா? எந்திரி லலிதா, நீ மொத நீ வா லலிதா, எனக்கு உன் முடியல.
தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கம்மா. காலை என் புருஷன் தேடுவார். விடுங்கம்மா, எங்கிட்டாவது போய்க்கிறேன். ஆளை விடுங்கம்மா,
ஏய் நில்லு, நான் சொல்றேன், உன் புருஷன் தேடக்கு நான் பேசுறேன்.
விடுங்கம்மா.
என்ன இந்த பிள்ளை இப்படி செய்யுது? ஏன் லலிதா இப்படி செய்யற? என்னை அலக்கலம் பண்றிய லலிதா. நான் அங்க இருந்து வர்றேன் லலிதா, உன்னை தேடித்தானே வரேன்.
வேணாம்மா, நான் வர சொல்ல, கிளம்புங்க.
நீ வர சொல்லல, நீ வர சொல்லல. நீ போன்ல பேசவும் எனக்கு நம்ம பிள்ளைய பார்க்கணும்னு ஆசை கொடுத்துருச்சு. மாசமா இருக்கிற பிள்ளைய பார்க்கணுமே, நம்ம ஒரு பேரம்பேத்தியை பார்த்துக்கிறோம் தானே நான் வாரேன். நீ அதை நினைக்கிறியா? போ போ போன்னு சொல்ற.
வேற என்ன செய்யறேன்?
ஆ
ஒன்பது மாசம் நான் தனியாக கிடந்தேன். நான் எப்பவும் இருந்துக்கிறேன். நான் ஆளை மட்டும் விடுங்க சாமியெல்லாம், ப்ளீஸ். என் தொந்தரவு மட்டும் பண்ணாங்க. எங்கிட்டாவது நான் போய்க்கிறேன். நான் ஆளை விடுங்கம்மா. நான் சும்மா இருக்கு. நான் ஆளை விடுங்கம்மா.
அது இருக்கா சனம் இருக்கா? நீ வந்து இப்படி கல்லு மேல இப்படி ரோட்டு மேல அனாதையா கிடக்குற. நான் இதுக்கா வந்தேன்?
என்ன செய்ய? வீட்டுக்கு போமா ப்ளீஸ்மா.
பிள்ளைய பார்க்க இந்த நிலைமையிலையா வந்தேன்?
நீ என்னை வீட்டுக்கு போங்க, நீ தொந்தரவு பண்ணாம. நானும் சும்மா தலைவலியா கிடக்கு.
தேடித்தானே வந்தேன். இந்த பிள்ளை இப்படி செய்யுதே, என்னைய கொஞ்சம் கூட நினைக்குது இல்லையே லலிதா. நான் இதுக்கா லலிதா உன்னை நான் செமந்து பெத்து என்னை இந்த சித்திரவதை செய்யறக்கா நான் அப்படி வந்தேன் உன்னை பார்க்கறதுக்கு.
ஏற்கனவே சித்தரா பண்ணிட்டீங்களே. ஒன்பது மாசம் பண்ணிட்டு நம்ம பிள்ளை கணிச்சு ஒரு எட்டு பாட்டுருவோம் இல்லையே.
எட்டு பார்க்கத்தே விடலை, என்னை விடலையே. அந்த சண்டால பவிதான் என்னை விடலையே, அம்மே என்னை விடலையே.
நடிக்காதீங்க. என்னை ஆளை விடுங்க தயவு செஞ்சு.
நான் நடிக்கலம்மா.
நான் என்னை ஆளை விடுங்க, அது மட்டும் விடுங்க. நான் எங்கடாவது போய்க்கிறேம்மா. சும்மா நான் அக்கடான்னு கிடக்கேன். ஒரு சித்தி கிலோ உபாசம் கூட உனக்கு இல்லையே.
அவள்கிட்ட நீ பேசுறது கூட என்னட்ட நீ பேசலையே.
ஏன்னா அவங்க கொஞ்சமாச்சும் இறக்கம் இருக்கு.
அடுத்தவங்களாம் உனக்கு நல்லா தெரியுது.
அவளை அவங்க சித்தியை பற்றி இருக்காது.
உன்னை தே
அவங்களதான் கொஞ்சம் பாசம் இருக்கு. உனக்கு அது தான் இல்லையே. வருமா நீ இருக்கிற தனியாகவே இருந்துக்கிறேன். தயவு செஞ்சு உன் புருஷனை பார்த்துக்கிறேன். தயவு செஞ்சு ஆளை விடுங்கம்மா
நீ ஒரே வார்த்தையில சொல்லிடலையே, உனக்கெல்லாம் மனசு இருக்கா இல்லையா?
ப்ளீஸ். தயவு செஞ்சு ஆளை வேணா விழுகிறேன், உன் காலை வேணா விழுகிறேம்மா. தயவு செஞ்சு நான் கிளம்பிம்மா.
ஏன் நான் சொல்ற கேளு. ஏன் நான் இங்க பாரு, இங்க பாரு, நீ சும்மா இருந்தா கூட நான் போட்டுட்டு போயிருவேன்.
என் புருஷன் கண்டா எட்டுவாம்மா, தயவு செஞ்சு போயிடுங்கம்மா.
நீ இப்படி மாசமா இருக்கிற பிள்ளைய என்னை வாழ்னா வராத வராதேன்னு சரி, நான் நிம்மதியா போக முடியுமா லலிதா?
ப்ளீஸ்மா கிளம்புங்கம்மா. தயவு செஞ்சு சொல்றேன், நான் ஆளை விடுங்கம்மா. காலை வேணா விழுகிறேன், நானே சும்மா அக்கடான்னு கிடக்கேன். எல்லாத்துக்கும் பெருசா அம்மா வீட்டில தான் பார்ப்பாங்க, நீங்க எங்க பாத்தீங்க?
எல்லா பிள்ளைகளும் அம்மா சொல்ற மாப்பிள்ளையத்தையும் கட்டிட்டு வர, நீ தனியா வந்ததுனால நீ இப்படி அனாதையா கிடக்குற. நான் அதையும் மீறி தானே வந்திருக்கிறேன். நீ கொஞ்சம் நாள் இறக்கப்பட்டு நம்ம அம்மா வந்துருச்சு, சரி வாமாண்டு உன் வீட்டுக்கு சொல்றியா?
நீங்க இறக்கப்பட்டீங்களா? இல்ல
சொல்றதை கேளுமா அம்மா, நிஜமாவே சொல்ற, நான் சொல்றதை கேளுல. உன்னை நினைச்சு நான் ஒரு நாள் கூட அழுகாத நாளே இல்லை லலிதா. கொஞ்ச நாளாதே நல்லா இருக்கேன், அந்த நிம்மதியை கெடுத்துடாத லலிதா. நான் அம்மா சொல்றதை கேளு லலிதா, நீ என்னைய விட்டுட்டு போயிடாத, நீ வா லலிதா, நான் சொல்றதை கேளு. போயிடாத லலிதா, நீ வந்துரு லலிதா, நீ என்னைய நினைச்சு விட்டுட்டு போயிடாத, நீ வா, நான் அம்மா உன்னை நல்லா பார்த்து நான் சொல்றதை கேளுமா. நீ கோவம்லாம் படாதம்மா, நான் அம்மா தெரியாம இருந்துட்டேன், அப்பாவுக்கு தெரியாம. நீ வாமா.
இரு.